தினம் ஒரு மிஷனரி எபிசோட் ஒன்று. இன்று நாம் பார்க்கப் போகும் மிஷனரி வில்லியம் கேரி. இவர் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தோராம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்தார். சிறிய காலணிக்காரராக தொடங்கிய இவர் தேவனுடைய வார்த்தையை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற தீவிரம் கொண்டவர். தேவனுடைய சத்தியம் தமிழிலும் இந்திய மொழிகளிலும் மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று அவர் எண்ணினார். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்றில் அவர் இந்தியா வந்தார். அப்போது அவர் இந்திய மொழிகளை கற்றார். குறிப்பாக பெங்காலி, சமஸ்கிருதம், தமிழ் போன்ற பல மொழிகள். அவற்றில் வேதத்தை மொழிபெயர்த்தார். அவர்தான் இந்தியாவில் முதல் பைபிள் அச்சகத்தை தொடங்கியவர். வில்லியம் கேரி தனது வாழ்க்கையை வசதிக்காக அல்ல, தேவனின் மகிமைக்காகவே வாழ்ந்தார். அவர் கூறிய ஒரு புகழ்பெற்ற சொல் Expect great things from God, Attempt great things for God. அதாவது தேவனிடமிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள், தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்யுங்கள். இன்று நாம் அனுபவிக்கும் தமிழ் பைபிளும் மிஷனரி கல்வி முறைகளும் இவரை போன்ற தேவனுடைய பணியாளர்களின் தியாகத்தின் விளைவுதான். நாம் இவருடைய வாழ்க்கையை நினைவு கூர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இவர் போல தேவனுக்காக சேவை செய்ய நாம் தயாராக இருக்கிறோமா? நாளை மற்றொரு மிஷனரியின் வாழ்க்கையுடன் சந்திப்போம். இது தினம் ஒரு மிஷனரி.